ஸ்ரீ லக்ஷ்மி தேவியின் ஸ்தோத்ரம். ஓம் லக்ஷ்மி தேவியே நமோ நமஹ. ஓம் தாமரை பூவில் அமர்ந்தவளே நமோ நமஹ. ஓம் பாற்கடல் உதித்தோய் நமோ நமஹ. ஓம் செந்தூரத் திலகமணிந்தாய் நமோ நமஹ. ஓம் நாரணன் நெஞ்சில் நிறைந்தவளே நமோ நமஹ. ஓம் கருணையில் சிறந்தவளே நமோ நமஹ. ஓம் அலை கடலில் உதித்த ஆதி லக்ஷ்மி தாயே நமோ நமஹ. ஓம் அமரர்கள் துதிபாடும் அமுதமும் நீயே நமோ நமஹ. ஓம் அன்பர்களை காத்திடும் அலை மகளே நமோ நமஹ. ஓம் ஐஸ்வர்ய லக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் விஜயலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் ஜெயலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் தானியலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் தனலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் மகாலட்சுமியே நமோ நமஹ. ஓம் உன்பதம் என்னாலும் தஞ்சம் திருமகளே நமோ நமஹ.